இன்றைக்கு வெளிவந்திருக்கக்கூடிய தகவல்களில் மிகவும் கவலையை உண்டாக்கக்கூடிய இன்னொரு தகவல் நம்மை வந்தடைந்திருக்கிறது. இவர்தான் ஷேக் சாலிஹல் அரூரி என்கிற ஹமாஸினுடைய பெய்ரூத்தை தலைமையமாக கொண்டு இயங்கக்கூடிய ஹமாஸினுடைய முக்கிய தலைவர்களில் ஒருவர். டெல் அவிவ் பத்தி எரியலாம், டெல் அவிவுக்கு மிக கொடூரமான தாக்குதல்கள் நடத்தப்படலாம் என்று இஸ்ரேலிய பத்திரிகைகளை இன்றைக்கு சொல்லுகிற அளவுக்கு மிக கடினமான தாக்குதல்கள் டெல் அவிவை நோக்கி நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. சற்று முன்னால் வந்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி என்னவென்றால், கத்தார் அதே நேரத்தில் எகிப்து சார்பாக ஒரு பேச்சுவார்த்தையை மீண்டும் ஒரு பேச்சுவார்த்தையை நடத்துவதற்கான முஸ்தீபுகள் நடத்தப்பட்டது நமக்கு தெரியும். இன்றைக்கு பின்வாசல் வழியாக முதுகில் குத்துகிற மிகப்பெரிய ஒரு அநியாயத்தை இஸ்ரேலியர்கள், குறிப்பாக ஜியோனிச ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் செய்திருக்கிறது. ஷேக் அரூரியினுடைய படுகொலைக்கு பதிலடியாக நாங்கள் கண்டிப்பாக பழிக்கு பழி வாங்குவோம் என்று கசாம் சொல்லுகிற அதே நேரத்தில் எல்லா சமாதான பேச்சுவார்த்தைகளையும் நிறுத்துங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். இது இந்த யுத்தத்தினுடைய அடுத்த கட்டத்தை எட்ட வைக்க போகிறது. இதெல்லாம் கண்டுக்காம இருந்தாங்க ஆரம்பத்தில். இப்ப எல்லாருமே யோசிக்க ஆரம்பிச்சாங்க. காசா போர் வந்தது வந்தது எல்லா அரபு நாடுகளும் யோசிக்க ஆரம்பிச்சுட்டான். எங்கெங்கெல்லாம் இஸ்ரேல்காரன் இருக்கிறான், எங்கெங்கெல்லாம் மொசாத் ஊடுருவிக்கிறான், எல்லாரையும் வலை போட்டு தேடு. ஈரான் பிடிக்க ஆரம்பிச்சான், அத்தனை பேரும் பிடிக்க ஆரம்பிச்சிருக்கக்கூடிய காட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு முப்பத்தி மூணு பேரை சல்று சர்ன்னு போய் தூக்கிட்டு வந்திருக்கிறாங்க. கரெக்டா தலையில அடிச்சு தூக்கிட்டு வந்திருக்கிறாங்க. சாகிற நிலையில் இருந்த அந்த மிருகங்களுக்கு கூட உணவு ஊட்டி பாதுகாக்கிற வேலையை இன்றைக்கு காசாவை சேர்ந்த அப்பாவிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பு மிக்க எல்லாம் வல்ல அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, அன்பிற்கினிய சகோதரர்களே, தினம்தோறும் காசாவில் நடைபெறுகிற அவலங்கள், அட்டூழியங்கள், கண்ணீர் கதைகள் தொடர்பான செய்திகளை எல்லாம் ஒவ்வொரு நாளும் இரண்டு வீடியோக்களாக நம்ம பார்த்து வர்றோம். இன்றைய நாள் நம்ம பார்ட் ஒன் வீடியோ போட முடியாமல் போனது. அதற்கான காரணம் அந்த ஏற்கனவே நம்ம ஒரு பேட்டி தனியாக ஒளிபரப்பி இருக்கிறோம். காசாவிலிருந்து நாடு திரும்பி இருக்கக்கூடிய, இலங்கைக்கு வந்திருக்கக்கூடிய இரண்டு குடும்பங்கள் இன்றைக்கு ஊடகவியலாளர் சந்திப்பொன்றை பாலஸ்தீனத்திற்கான இலங்கைக்கான பாலஸ்தீன தூதரகத்தில் வைத்து நடத்தினார்கள். அப்பொழுதுதான் அவர்களை சந்தித்து நாம் அவர்கள் தொடர்பான கலந்துரையாடலையும் வெளியிட்டிருந்தோம். அந்த குடும்பத்தினுடைய ஒரு குடும்பத்தினுடைய குழந்தைகள் தான் இவர்கள். இவங்களுக்கு பதினோரு வயசு பிள்ளை, சின்ன பிள்ளை. அதே மாதிரி கடைசி பிள்ளை இவர். இன்றைக்கு அவர் ஃபீவராக இருக்கிறார், அவருக்கு காய்ச்சலாக இருக்கிறது. மற்ற குழந்தைகள் இவர்கள். இது பாலஸ்தீன தூதுவராலயத்தில் அவர்கள் இருக்கக்கூடிய காட்சி. இந்த செய்தியை நம்ம போட்டிருந்தோம். நிறைய சகோதரர்கள் நம்மளை தொடர்பு கொண்டு அவங்களுக்கு தங்களால் முடிந்த உதவிகளை செய்ய வேண்டும், எப்படி செய்வது என்று கேட்கிறீர்கள். இன்ஷா அல்லாஹ் நாளை நம்ம அந்த ஃபேமிலி கூட பேசி அவர்களுக்கு எப்படி என்ன விதத்தில் நீங்கள் உதவ முடியும் என்கிற அவர்களுடைய தொடர்புகளையே நம்முடைய சேனல்லையும் அதே போன்று நம்முடைய வாட்ஸ்அப், நம்முடைய டெலிகிராம் சேனல்களையும் நம்ம போட்டுருவோம். உங்களால் முடிஞ்ச உதவிகளை நீங்களே அவர்களை தொடர்பு கொண்டு வழங்க வேண்டும். வழங்குவது தான் சால சிறந்ததும் கூட. ஈஸியாக அதை செய்வதற்குரிய ஏதாவது ஒரு மெத்தேடை அவர்கள் மூலமாகவே நாம் நாளைக்கு நாளைக்கு உங்களுக்கு பெற்றுத் தருவோம் என்கிற செய்தியை சொல்லிக் கொள்றதோட, இன்றைய தினம் நிறைய செய்திகள் வந்திருக்கிறது. அதிலும் பல முக்கியமான செய்திகள் வந்திருக்கிறது. அந்த செய்திகளை கடைஞ்செடுத்து சில முக்கியமான செய்திகளை மாத்திரம் இன்றைக்கு நாம் மிக முக்கியமாக பார்க்க இருக்கிறோம். இன்றைக்கு வெளிவந்திருக்கக்கூடிய தகவல்களில் மிகவும் கவலையை உண்டாக்கக்கூடிய இன்னொரு தகவல் நம்மை வந்தடைந்திருக்கிறது. இவர்தான் ஷேக் சாலிஹல் அரூரி என்கிற ஹமாஸினுடைய பெய்ரூத்தை தலைமையமாக கொண்டு இயங்கக்கூடிய ஹமாஸினுடைய முக்கிய தலைவர்களில் ஒருவர் ஷேக் சாலிஹல் அரூரி. இவர் நேற்றைய தினம், அதாவது இந்த வீடியோவை நீங்க பார்க்கும்போது அடுத்த நாளாக வாய்ப்பு இருக்கிறது, நேற்றைய தினம் நடத்தப்பட்ட இஸ்ரேலிய பயங்கரவாத இராணுவத்தினுடைய ஆளில்லா விமான தாக்குதலில் பெய்ரூத் தலைமையகம் தாக்கப்பட்ட இடத்தில் நான்கு சகோதரர்கள் ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள். அல்லாஹ் அவர்களை பொரிந்து கொள்ள வேண்டும். அதிலே ஹமாஸினுடைய பெய்ரூத்தை தலைமையகமாக கொண்டு இயங்கக்கூடிய குழுவினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஜெனரல் சாலிஹல் அரூரி அவங்களும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்தி இன்றைக்கு நெஞ்சை பிசுகிற விதமாக நம்மை வந்தடைந்திருக்கிறது. இது ஒரு கவலையான செய்தி என்பதில் யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. திட்டமிட்டு வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்களை நாங்கள் கொல்லுவோம், கொலை செய்ய இருக்கிறோம் என்று பகிரங்கமாக அவர்கள் அறிவித்திருந்தார்கள். இதே நேரத்தில் அவங்க தேடி போய் கொல்லுகிற அளவுக்கு இவங்க ஒன்றும் ஒளிச்சுக்கிட்டு இருந்த தலைவர்களும் கிடையாது. பெய்ரூத்தில் நமக்கெல்லாம் தெரியும், பெய்ரூத்தினுடைய தலைமையகத்தில் இருந்து இவர்கள் ஊடகங்களுக்கு பேசிக் கொண்டிருந்தார்கள். குறிப்பாக பெய்ரூத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு தலைவர் தான் ஒசாமா ஹம்தான். இப்படி ஒசாமா ஹம்தான், சாலிஹல் அரூரி அவர்கள் எல்லாம் அங்கே இருந்து செயல்படக்கூடியவர்கள். அந்த பெய்ரூத்தில் வைத்து இன்றைக்கு நடத்தப்பட்டிருக்கக்கூடிய தாக்குதலுடைய வீடியோக்களும் வெளியாக இருக்கிற அந்த வீடியோக்களை நம்ம ரம்பிள்ல நம்ம பதிவேற்றம் செய்வோம். ரம்பிளுடைய வீடியோக்களை இன்னைக்கு நம்ம போடுவோம், நீங்க பார்க்க முடியும். சில நாட்கள் நமக்கு போட முடியாம போயிடுச்சு. அந்த வீடியோவில் நீங்க பார்க்க முடியும், ஷேக் சாலிஹல் அரூரி அவர்கள் கமாண்டர், ஹமாஸினுடைய கஸ்ஸாம் படைப்பிரிவினுடைய மிக முக்கியமான தளபதிகளில் ஒருவர். அவர் இன்றைக்கு இஸ்ரேலுடைய அநியாய தாக்குதலில் கொல்லப்பட்டிருக்கிறார் என்கிற கவலையான செய்தி வந்திருக்கக்கூடிய நேரத்தில் இதற்கு பதிலடியாக கஸ்ஸாம் பிரிகேட், இந்த செய்தி வந்த நிமிடத்திலிருந்து கஸ்ஸாம் பிரிகேடும் அங்கிருக்கக்கூடிய சுதந்திர போராளிகளும் தாறுமாறான எதிர்த்தாக்குதல்களை டெல் அவிவை நோக்கி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். டெல் அவிவ் பத்தி எரியலாம், டெல் அவிவுக்கு மிக கொடூரமான தாக்குதல்கள் நடத்தப்படலாம் என்று இஸ்ரேலிய பத்திரிகைகளை இன்றைக்கு சொல்லுகிற அளவுக்கு மிக கடினமான தாக்குதல்கள் டெல் அவிவை நோக்கி நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த தாக்குதலுடைய செய்திகள் எல்லாம் வந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் சற்று முன்னால் வந்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி என்னவென்றால், கத்தார் அதே நேரத்தில் எகிப்து சார்பாக ஒரு பேச்சுவார்த்தையை மீண்டும் ஒரு பேச்சுவார்த்தையை நடத்துவதற்கான முஸ்தீபுகள் நடத்தப்பட்டது நமக்கு தெரியும். இஸ்மாயில் ஹனியா, அதாவது ஹமாஸினுடைய தலைவர்களில் ஒருவராக இருக்கிற தோஹாவிலிருந்து இஸ்மாயில் ஹனியா அவங்க வந்திருந்தாங்க.
அதே அதாவது கெய்ரோவுக்கு போயிருந்தாரு. மற்ற தலைவர்களை எல்லாம், மற்ற அமைப்புடைய தலைவர்களை எல்லாம் அழைத்து பேசியிருந்தார்கள். இதே நேரத்தில் கத்தாருடைய பிரதமரோடு நார்வேயில வைத்து மொசாதினுடைய தலைவரும் சிஐஏயினுடைய டைரக்டரும் அமர்ந்து ஒரு பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார்கள். இந்த யுத்தத்தை எப்படி முடிவுக்கு கொண்டு வருவது என்பதற்கான ஆலோசனைகளை அவர்கள் செய்து கொண்டிருந்தார்கள் என்கிற பேச்சுக்களை எல்லாம் நம்ம சொல்லி இருந்த நேரத்தில் இன்றைக்கு திட்டவட்டமாக கஸ்ஸாம் பிரிகேட் அதிரடியாக அறிவித்திருக்கிறார்கள். அத்தனை பேச்சுவார்த்தையும் நிறுத்தப்பட வேண்டும், எந்த பேச்சுவார்த்தைக்கும் நாங்க தயாரில்லை, அத்தனை பேச்சுவார்த்தையும் ஸ்டாப் பண்ணுங்க, இனிமேல் நேருக்கு நேர் அவர்களை வளமையில் நாங்கள் சந்திப்பதை விட வேகமாக சந்திக்க இருக்கிறோம், இரண்டில் ஒன்று பார்க்க இருக்கிறோம் என்கிற செய்தியை இன்றைக்கு சற்று முன்னால் hamas மற்றும் அங்கு போராடக்கூடிய சுதந்திர போராளிகளுடைய குழு அறிவித்திருக்கிறார்கள் என்கிற செய்தியும் வந்திருக்கிறது. அவர்கள் இன்றைக்கு எதை செய்யக்கூடாதோ அந்த ஒரு காரியத்தை செய்திருக்கிறார்கள் என்பதுதான் நம்ம புரிஞ்சுக்கிற வேண்டிய விஷயமாக இருக்குது. ஏன்னு கேட்டா இன்றைக்கு சாலிகள் அரூரியினுடைய படுகொலையை பொறுத்தவரையில, அவர் கொலை செய்யப்பட்டு ஷஹீதாக்கப்பட்டதை பொறுத்தவரையில இது கண்டிப்பாக மிகப்பெரியதொரு விலையை israel கொடுக்க வேண்டி வரும். ஏற்கனவே தோல்விக்கு மேல் தோல்வி கண்டு கொண்டிருக்கிறார்கள், படைகள் வெளியேற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறது. நார்த் காசாவுல இருந்து இரண்டு படைப்பிரிவுகள் இன்றைக்கு வெளியேற்றப்பட்டு விட்டார்கள். வெளியேற்றப்பட்டது மட்டுமல்லாமல் நார்த் காசாவுல காசாவை சேர்ந்த மக்கள் படையெடுத்து போய் கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்தியும் இன்றைக்கு இறுதி நேரத்தில் வந்து கொண்டிருக்கிறது. மக்கள் அங்கே போய் கொண்டிருக்கிறார்கள், வடக்கு காசாவுக்கு போய் கொண்டிருக்கிறாங்க. பிணங்களுக்கு மற்ற அதாவது அங்க இருக்கக்கூடிய சூழல் எப்படி இருக்கிறது என்றால் குப்பை மேடுகளாக இருக்கிறது, இரத்த கசிவுகளாக இருக்கிறது, துர்நாற்றம் வீசிக்கொண்டிருக்கிறது என்றெல்லாம் இன்றைக்கு ஜசீராவுக்கு அவங்க பேட்டி கொடுத்திருக்கக்கூடிய காட்சிகள் எல்லாம் இருக்கிறது. இப்படி தோல்விக்கு மேல் தோல்வி கண்டு விரண்டு ஓடுகிற நேரத்தில் இன்றைக்கு பின்வாசல் வழியாக முதுகில் குத்துகிற மிகப்பெரிய ஒரு அநியாயத்தை இஸ்ரேலியர்கள், குறிப்பாக ஜியோனிச ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் செய்திருக்கிறது. ஷேக் அரூரியினுடைய படுகொலைக்கு பதிலடியாக நாங்கள் கண்டிப்பாக பழிக்கு பழி வாங்குவோம் என்று கசாம் சொல்லுகிற அதே நேரத்தில் எல்லா சமாதான பேச்சுவார்த்தைகளையும் நிறுத்துங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். இது இந்த யுத்தத்தினுடைய அடுத்த கட்டத்தை எட்ட வைக்க போகிறது, இன்னும் ஒரு காட்டமான யுத்தத்தை நோக்கி அடுத்த கட்டம் போக போகிறது என்பதை காட்டுகிறது என்பதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். இதனுடைய அடுத்தடுத்த செய்திகள் என்ன என்பது அவ்வப்போது வரும்போது நாம் தெரிந்து கொள்ள முடியும். இன்றைக்கு இந்த ஷேக் அரூரியுடைய சம்பவங்கள் மாத்திரமல்லாமல் இன்றைக்கு மிக முக்கியமான ஒரு வேலையை துருக்கி செய்திருக்கிறது. அது என்ன வேலையை துருக்கி செய்திருக்கிறது என்கிறத பார்த்தீங்கன்னு சொன்னா, துருக்கியில இன்றைக்கு எட்டு மாநிலங்களில் அதிரடி தேடுதல் வேட்டைகள் திடீரென்று நடத்தப்பட்டது. துருக்கியில நடத்தப்பட்ட அதிரடி தேர்தல் வேட்டைகள்ல எட்டு மாநிலங்களில் சுமார் முப்பத்தி மூன்று மொசாதுடைய உளவாளிகள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய உதவியில துருக்கியை நாம் பாராட்டியே தீர வேண்டும். ஏன் தெரியுமா? இதெல்லாம் கண்டுக்காம இருந்தாங்க ஆரம்பத்தில். இப்ப எல்லாருமே கர யோசிக்க ஆரம்பிச்சாங்க. காசா போர் வந்தது வந்தது எல்லா அரபு நாடுகளும் யோசிக்க ஆரம்பிச்சுட்டான். எங்கெங்கெல்லாம் இஸ்ரேல்காரன் இருக்கிறான், எங்கெங்கெல்லாம் மொசாத் ஊடுருவிக்கிறான், எல்லாரையும் வலை போட்டு தேடு. ஈரான் பிடிக்க ஆரம்பிச்சான், அத்தனை பேரும் பிடிக்க ஆரம்பிச்சிருக்கக்கூடிய காட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு முப்பத்தி மூணு பேரை சல்று சர்ன்னு போய் தூக்கிட்டு வந்திருக்கிறாங்க. கரெக்டா தலையில அடிச்சு தூக்கிட்டு வந்திருக்கிறாங்க. முப்பத்தி மூன்று பேர் துருக்கியிலே மொசாதுடைய உளவாளிகள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். யோசிச்சு பாருங்க, அவர்களுடைய உளவு பிரிவு எவ்வளவு பவர்ஃபுல்லா இருந்திருக்கும் இந்த உளவாளிகள் முப்பத்தி மூணு பேரை தூக்குறதாக இருந்தால். இப்படி ஒரு பவர்ஃபுல்லான ஒரு வேலையை இன்றைக்கு துருக்கி செய்திருக்கிறார்கள். இப்படியான நேரத்தில் இன்றைக்கு இந்த வாரம் மேலும் இரண்டு படைப்பிரிவுகளை நாங்கள் வாபஸ் எடுத்து விடுவோம் என்று சொல்லி இஸ்ரேலிய ராணுவம் இன்றைக்கு அறிவித்திருக்கிறார்கள். அப்படி இருக்கிற நேரத்தில் காசா பகுதிகளில் இருந்து இன்னைக்கு பல படைகள் வெளியேறிக்கிட்டு இருக்கிற காரணத்தினால பொதுமக்கள் அங்கே போய்கொண்டிருக்கிறாங்கிற செய்தி நம்ம முன்னாடியும் சொல்லியிருந்தோம். பொதுமக்கள் தற்போது அங்கே போகிறார்கள் என்கிற செய்திகள் வந்து கொண்டே இருக்கிற நேரத்தில் israel தன்னுடைய நலனுக்காக வேண்டித்தான் அவர்களை வெளியே எடுக்கிறது என்கிற செய்தியை இன்றைக்கு இஸ்ரேலி டுடே சொல்லியிருக்கிறாங்க. நலனுன்னா ஆய்வு செய்யறதுக்கு பெரிய நலன் எல்லாம் கிடையாது. israel பொருளாதார ரீதியாக சுமார் ஐம்பத்தி ஐந்து பில்லியன் யூஎஸ் டாலர் அளவுக்கு இதிலே நஷ்டம் அடைந்திருக்கிறார்கள். அதை பாதுகாத்துக் கொள்வதற்காக அவர்கள் அந்த படைகளை எல்லாம் இப்ப வாபஸ் பெற ஆரம்பிச்சிருக்கிறாங்க. வாபஸ் பெற்றாலும் இன்றைக்கு ஷேக் அரூரி மீதான தாக்குதலை தொடர்ந்து தாக்குதல் உக்கிரமாகி இருக்கிறது. எனவே தற்போது israel பெரிய விலை கொடுக்க வேண்டி வரும் என்பதும் நாம புரிஞ்சு கொள்ள வேண்டி இருக்கிற நேரத்தில் இன்றைக்கு காசாவுக்குள்ள என்ன எல்லாம் நடைபெற்றிருக்கிறதுங்கிறத பாத்தீங்கன்னு சொன்னா, இன்றைக்கு முக்கியமாக இப்படி ஒரு புகைப்படம் வெளியிடப்பட்டிருக்குது. அல் ஜசீரா வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு புகைப்படம். இது என்ன புகைப்படம் பாத்தீங்கன்னா, இது ஹான் யூனுஸ் பகுதிகளில் இருக்கக்கூடிய ஒரு ஜூ, ஒரு மிருக காட்சாலை. அந்த மிருக காட்சாலையில தான் பொதுமக்கள் வந்து குடியேறி இருக்கிறார்கள். கவலைக்குரிய விவகாரம் என்னன்னா, பொதுமக்களும் மிருகங்களும் ஒரே இடத்தில் வாழ வேண்டிய நிர்பந்தம் இருக்கிறது. சாகிற நிலையில் இருந்த அந்த மிருகங்களுக்கு கூட உணவு ஊட்டி பாதுகாக்கிற வேலையை இன்றைக்கு காசாவை சேர்ந்த அப்பாவிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இங்க பாத்தீங்கன்னு சொன்னா மிருக காட்சாலை, அதுக்குள்ள சிங்கம் புலி எல்லாம் இருக்குது. அதுக்குள்ளதான் பொதுமக்களும் வந்து தற்போது வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படியெல்லாம் அவர்கள் கஷ்டத்திற்கு மேல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான செய்தி என்னன்னு கேட்டா, இஸ்ரேலிய சிறைகளில் இருக்கக்கூடிய சிறை கைதிகள், அதாவது பாலஸ்தீன அப்பாவி சிறை கைதிகள் கடந்த மாதத்தோடு ஒப்பிடும்போது இந்த மாதம் நூற்று ஐம்பது சதவீதம் அதிகரித்திருக்கிறார்கள். இந்த அவ்வளவு பேரை பிடிச்சிக்கிட்டு போய்கிட்டே இருக்காங்க. நேற்று நைட்டு மட்டும் வெஸ்ட் பேங்க்ல சுமார் ஆறு இடங்களில் ரைடு பண்ணியிருக்கிறாங்க. பொதுமக்களை கைது பண்ணிக்கிட்டே போறான், ரோட்டுக்கு வருவான், வந்து பிடிச்சிக்கிட்டு போயிடுவான். யார் என்னன்னு பார்க்க மாட்டான். சின்ன பிள்ளையா, பொம்பளை பிள்ளையா, ஆம்பளை பிள்ளையா, யாரா இருந்தாலும் சரி கைது பண்ணி விட்டு போகிற ஒரு வேலையை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் செய்து கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கிற நேரத்தில் ப்ளூம்பர்க் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அதிர்ச்சிகரமான செய்தி என்னன்னு சொன்னா, ஈரான் செங்கடலுக்கு அனுப்பி இருக்கக்கூடிய போர்க்கப்பலை பொறுத்தவரையில பாபல் மந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய பதட்டத்துக்கு அமெரிக்காவுக்கு பெரும் சிக்கலை அது உண்டாக்கி இருக்கிறது என்கிற செய்தி இன்றைக்கு வெளியாக இருக்கிறது. நமக்கு தெரியும், பாபல் மந்த பகுதிகளுக்கு ஈரானுடைய போர்க்கப்பல் போயிருக்கிறது. அந்த போர்க்கப்பலை பொறுத்தவரை அதுல விமானம் தாங்கி கப்பல் கிடையாது, அது ஏவுகணை தாங்கி கப்பல். ஆயிரம் கிலோமீட்டருக்கு ஏவுகணை ஏவக்கூடிய சக்தி வலு அதற்கு இருக்கிறது. அந்த கப்பல் அவங்க அங்க அனுப்பியிருக்கிறாங்க. அனுப்பியது அமெரிக்காவுக்கு பெருத்த தலையீடியாக தற்போது மாறி இருக்கிறது. குறிப்பாக மெடிடேரியன் சீலிருந்து அமெரிக்காவுடைய கப்பல் வெளியேறிவிட்டது. அதாவது செங்கடல்ல தான் அவங்க இருக்கிறாங்க. இருக்கிற நேரத்தில் இந்த கப்பல் போன அதே நேரத்தில் இன்றைய தினம் அமெரிக்காவினுடைய ஒரு கப்பலை நோக்கியும் ஹூதிகள் தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வந்திருக்கும் போதுதான் ஈரானுடைய கப்பல் ரெட் சீல போய் பாபல் மந்தபை ஒட்டி நின்று கொண்டிருக்கிறார்கள். எனவே அமெரிக்கா தற்போது அடுத்த கட்ட தாக்குதல்களை நடத்துவதற்கு பெரும் இடைஞ்சலாக இது மாறி இருக்கிறது என்கிற செய்தியும் இன்றைக்கு ப்ளூம்பர்க் செய்தி இணையதளத்தில் வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் இஸ்ரேலிய ஊடகங்கள் இன்றைக்கு சொல்லியிருக்கக்கூடிய ஒரு செய்தி என்னன்னு கேட்டா, இன்னைக்கு அந்த பாபல் மந்தபுல ஈரானுடைய ராணுவ கப்பல் போய் நிற்கும் போதே தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பது என்பது அது மிகப்பெரியதொரு அவமானமாக மாறி இருக்கிறது என்கிற செய்தியை இஸ்ரேலிய ஊடகங்கள் இன்றைக்கு சொல்லியிருக்கக்கூடிய நேரத்தில் என்ன ஆகுதுன்னு சொன்னா, காசாவில் தாறுமாறான பயங்கர மோதல் நடைபெற்று கொண்டிருக்கிறது. குறிப்பாக பெய்ரூத்தில் இருக்கக்கூடிய ஹமாஸினுடைய தளபதி கொல்லப்பட்டதை தொடர்ந்து அதற்கு எதிராக ஹமாஸ் சார்பாக டெல் அவிவை நோக்கி அவர்கள் ஏவுகணை தாக்குதல்கள் நடத்துகிற அதே நேரத்தில் உள்ளுக்குள்ளேயும் தாறுமாறான வெறிகொண்ட தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வந்திருக்கும் போது என்ன ஆகுதுன்னு சொன்னா, இன்றைக்கு கஸ்ஸாம் படையணி செய்திருக்கக்கூடிய காரியங்கள் இன்றைக்கு வெளிப்படுத்தப்பட்டிருக்கு. குறிப்பாக நேற்றிரவு பேசிய கஸ்ஸாம் பிரிகேடினுடைய ஊடக பேச்சாளர், மீடியா ஸ்போக் பர்சனாக இருக்கக்கூடிய அபூ பைதா என்ன சொல்லியிருக்கிறார் கேட்டா, அங்க இருக்கக்கூடிய பாலஸ்தீன போராளிகள் எழுபத்தி ஒரு ராணுவ வாகனங்களை முழுமையாக அழித்திருக்கிறார்கள் என்கிற செய்தியை சொல்லியிருக்கிறாரு. எழுபத்தி ஒரு ஆர்ம் வெஹிக்கிள்ஸ் மொத்தமாக டிஸ்ட்ராய் பண்ணப்பட்டிருக்கிறது. அப்படி ஒரு தாக்குதல் அங்கே நடைபெற்று வருகிறது. அதே நேரத்தில் மத்திய காசாவினுடைய புரூஜ் அகதிகள் முகாமுக்கு கிழக்கு பகுதிகளில் மெர்காவா டேங்க் கொண்டு இன்றைக்கு காலி செய்யப்பட்டிருக்கிறது. அதே போன்று மெஷின் கன்னு, கையெறி குண்டுகள் இதெல்லாம் பயன்படுத்தி ஐந்து பேர் கொண்ட ஒரு படையணியை மொத்தமாக காலி செய்திருக்கிறோம் என்று கஸ்ஸாம் பிரிகேட் சொன்னது மட்டுமல்லாம எங்களுடைய போராளிகள் யாருக்கும் எந்த பாதிப்புகளும் வரவில்லை என்கிற செய்தியையும் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். அது மட்டுமல்லாம ஹான் யூனுஸ்ல தென்கிழக்கில் இருக்கக்கூடிய வாகனங்கள், அதாவது இஸ்ரேலுடைய வாகன கூட்டத்தை நோக்கி மோட்டார் குண்டு தாக்குதல்களை நடத்தி இருக்கிறோம், நிறைய வாகனங்களை அழித்திருக்கிறோம் என்கிற செய்தியையும் கஸ்ஸாம் பிரிகேட் இன்றைக்கு சொல்லியிருக்கக்கூடிய நேரத்தில் புரூஜ் முகாமுக்கு வடகிழக்கில் இதே மாதிரி நாங்க கனரக வாகனங்கள் அவர்களுடைய அந்த மெர்காவா உள்ளிட்ட பல வாகனங்கள் மீது தாக்குதல் நடத்தி இருக்கிறோம், பல பேரை அழித்திருக்கிறோம்ங்கிறாங்க. இந்த எண்ணிக்கைகள் எல்லாம் நாளைய தினம்தான் வெளியே வரும், எத்தனை பேர் செத்திருக்கிறாங்கிறது. ஏன்னா israel முழுமையாக சொல்ல மாட்டான்றது நமக்கு தெரியும். ஆனா இவர்கள் சொல்லும் போது நாம் நாளைக்கு புரிந்து கொள்ள முடியும். அதே மாதிரி ஹான் யூனுசுடைய வடக்கு பகுதிகளில் அல் கராராங்கிற பகுதியில் மெர்காவா டேங்க் காலி செய்யப்பட்டிருக்கிறது. ஹான் யூனுசுடைய தென் பகுதிகளிலையும் மெர்காவா டேங்க் மீது அட்டாக் பண்ணியிருக்கிறாங்க, காலி அது அழிக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகள் வந்தது மட்டுமல்லாம அல் மஹத்தா என்கிற பகுதிகளில் நிறைய புல்டோசர்ஸ்களை நாங்கள் அழித்திருக்கிறோம் என்கிற செய்திகளையும் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய நேரத்தில் தான் இன்றைக்கு ஹமாஸினுடைய தலைவர் இஸ்மாயில் ஹனியா அவர்கள் ஒரு முக்கியமான உரையை ஆற்றி இருக்கிறார். இன்றைக்கு தோஹாவுல இருந்து இஸ்மாயில் ஹனியா அவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னு கேட்டா, உலக மக்களுக்கும் குறிப்பாக பாலஸ்தீன மக்களுக்கும் ஒரு முக்கியமான உரையை ஆற்றியிருக்கிறார். இன்றைக்கு நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான பகுதி இஸ்மாயில் ஹனியாவினுடைய பேச்சும், அதை தொடர்ந்து இன்றைக்கு இஸ்ரேலுடைய முக்கியமான இராணுவ துணை தளபதிகளில் ஒருவர் பேசியிருக்கக்கூடிய பேச்சும் நாம் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டும். இஸ்மாயில் ஹனியா தற்போதைய தற்போது நடக்கிற யுத்தத்தினுடைய போங்கை பற்றி கிறிஸ்டல் கிளியரான ஒரு செய்தியை நமக்கு சொல்லியிருக்கிறார். என்ன நடக்கிறது, அடுத்து என்ன நடக்கும், என்ன வென்றுவாங்களா தோத்துருவாங்களா என்றெல்லாம் யோசிக்கிறவர்களுக்கு அத்தனை பேருக்கும் நமக்கெல்லாம் சேர்த்து அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, பாலஸ்தீன மக்கள் உறுதியாகவும் அற்புதமாகவும் இந்த உலகத்திற்கு சிறந்ததொரு முன்னுதாரணத்தை காட்டியிருக்கிறார்கள். சொல்லிட்டு என்ன சொல்றாருன்னு கேட்டா, அவர்கள் இந்த உலகத்தையே செயலிழக்க செய்திருக்கிறார்கள், பெரும் பெரும் இராணுவத்தை முடக்கி உலகத்தை செயலிழக்க செய்திருக்கிறார்கள் என்று அவருடைய பேச்சு ஆரம்பிக்கிறது. ஆரம்பிச்சுட்டு என்ன சொல்றாருன்னு கேட்டா, ஜெருசலம் அதே போன்று வெஸ்ட் பேங்க் பகுதிகளில் இருக்கக்கூடிய எங்களுடைய மக்கள் துஷ்பிரயோகத்துக்குள்ளாக்கப்படுகிறார்கள், அடக்குமுறைக்குள்ளாக்கப்படுகிறார்கள், பயங்கரவாத செயல்களில் அவர்களை பயங்கரவாதமாக அவர்கள் தாக்கப்படுகிறார்கள். அதே நேரத்தில் அவர்கள் மீது ஊடுருவல்கள் நடத்தப்படுகிறது, மரண தண்டனைகள் விதிக்கப்படுகிறது. இப்படி கைதுகள், வெறித்தனங்கள் என்று சொல்லி அவர்களுடைய உறுப்புகளை சிதைக்கிறார்கள், அவர்களை துன்புறுத்துகிறார்கள், அவர்களை கொல்லுகிறார்கள், அவர்களை கடத்துகிறார்கள், அவர்களை கைது செய்கிறார்கள். இப்படி அநியாயங்கள் எல்லாம் செய்கிற நேரத்திலும் எங்களுடைய மக்கள் சுதந்திரம் மட்டும்தான் வேண்டும் என்று பிடிவாதமாக நிற்கிறார்கள் என்கிறார் இஸ்மாயில் ஹனியா. சொல்லிட்டு என்ன சொல்றாருன்னு கேட்டா, எண்பத்தி எட்டு நாட்களாக எங்களை களத்தில் தோற்கடிக்க முடியாமல் திணறுகிறது israel அப்படிங்கிறாரு. எண்பத்தி எட்டு நாள் எண்பத்தி எட்டு நாட்களாக எங்களை அவர்களால் களத்தில் சந்திக்க முடியாமல் இருக்கிறது, களத்தில் சந்திக்க முடியாமல் அவர்கள் திணறிக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்வது மட்டுமல்லாமல், எதிரிகளுடைய இஸ்ரேலினுடைய கற்பனையான இலக்குகள் ஒவ்வொன்றையும் நாங்கள் சுட்டு வீழ்த்தி கொண்டிருக்கிறோம். நாங்கள் அதை செய்வோம், நாங்கள் இதை செய்வோம், அந்தா பிடிச்சிட்டோம், இந்தா பிடிச்சிட்டோம் எல்லாம் சொன்னாங்க. எல்லா இலக்குகளையும் கற்பனையான இலக்குகள் அத்தனையும் நாங்கள் வீழ்த்தி கொண்டிருக்கிறோம். அது மட்டுமல்லாமல் முதலாவது மற்றும் இரண்டாவது கட்டங்கள்ல போராளிகளை அகற்றி விடலாம் என்று அவர்கள் நினைத்தார்கள், தோற்கடித்து விடலாம் என்று நினைத்தார்கள். ஆனால் அவர்கள்தான் தோல்வி அடைந்தார்கள். தற்பொழுது அவர்கள் மூன்றாவது கட்டத்திற்கு நகர்ந்திருக்கிறார்கள். இதுவும் கடந்து போகும் என்று சொல்லியிருக்கிறார். நீங்க ரெண்டு வாட்டி தோத்துட்டீங்க, இப்ப மூணாவதுக்கு வந்திருக்கிறீங்க, இதுலயும் நீங்க தோத்து தான் போவீங்க என்று சொல்லி இஸ்மாயில் ஹனியா சொல்றது மட்டுமல்லாம, இந்த இடத்துல ஒரு முக்கியமான செய்தியை செய்தியை அங்கு போராடக்கூடிய சுதந்திர போராளிகளை நோக்கி ஷேக் இஸ்மாயில் ஹனியா அவங்க சொல்றாங்க. சொல்லும் போது என்ன சொல்றாருன்னு கேட்டா, மா வீரர்களே என்று அவர்களை அழைக்கிறார். உண்மையிலே மாவீரர்கள் தானே. இந்த வரலாறு அவர்களை பற்றி பேசும், இந்த வரலாறு அவர்களை பற்றி எழுதும், இந்த உலகம் அவர்களுடைய வரலாற்றுகளை பொன்னெழுத்துக்களால் பொறிக்கிற காலம் வெகு தொலைவில் இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி இருக்கும்போது இஸ்மாயில் ஹனியா தன்னுடைய பேச்சில் என்ன சொல்றாருண்டா, மாவீரர்களே என்று அழைத்து சொல்கிறார். இஸ்ரேலுடைய மெர்காவா டேங்குகளையும் புல்டோசர்களையும் எரிந்த சவப்பெட்டிகளாக மாற்றி இருக்கிறீர்கள் அப்படிங்கிறாரு. உங்களை நான் பாராட்டுறேன், எரிஞ்சு போன சவப்பெட்டி மாறி பஸ்பம் மாறி ஆக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு சொல்கிறார். காசாவை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் எல்லாம் நீங்கள் அதை தோற்கடித்திருக்கிறீர்கள். காசா காசாவை சுற்றி இருக்கிற எல்லா பகுதிகளிலும் அவர்களை நீங்கள் தோற்கடித்திருக்கிறீர்கள். உங்களுடைய அசாதாரணமான வீரத்தை பார்த்து ஆச்சரியப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இனிமேல் எழுதுகிற புராணங்களில் உங்கள் வரலாறுகளைத்தான் எழுதுவார்கள் என்கிறார் இஸ்மாயில் ஹனியா. அவங்க இனிமே புராண கதை எழுதினாங்கன்னா உங்க வரலாறை தான் அவங்க எழுதுவாங்க. அந்த அளவுக்கு நீங்க வீரதீர செயல்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறீர்கள். உண்மையாகவே அவர் சொல்லுகிறார், உண்மையாகவே நாடுகளுடைய தலைவர்களும் படைகளில் இருக்கக்கூடிய அதிகாரிகளும் உங்களுடைய படைபலத்தையும் உங்களுடைய டேலண்டையும் நினைத்து மெச்சி பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆச்சரியமா பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. எப்படிடா உலகமே பார்க்கதா இல்லையா, எப்படி இப்படி ஒரு ஒரு சின்ன குரூப் உட்கார்ந்துகிட்டு இவ்வளவு பெரிய இஸ்ரேலிய ராணுவத்தை அழித்து ஒழித்து கொண்டிருக்கிறார்களே என்று ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருக்கிறீர் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். சொல்லிட்டு இஸ்மாயில் ஹனியா அவர்கள் சொல்கிறார்கள் தொடர்ந்து, நீங்கள் வெல்ல முடியாத ஒரு ராணுவத்தை எதிர்கொள்ளும் போது அவர்கள் ஆச்சரியப்படுகிறார்கள். உலகத்தில் வெல்ல முடியாத ஒரு ராணுவம் என்று சொல்லி இஸ்ரேலுடைய இஸ்ரேலை இஸ்ரேலுடைய ராணுவத்தை சொல்லியிருந்தார்கள். அவர் சொல்றாரு, அந்த ராணுவத்தை நீங்கள் எதிர்கொள்வதை பார்த்து அவர்கள் ஆச்சரியப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆச்சரியப்படுவதும் அல்ல, அவர்கள் அவர்களை அறியாமல் உங்களுக்கு சல்யூட் அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். உண்மை அதுதான். அவன் என்ன சொன்னாலும் அவருடைய அவருடைய தளபதி ஒருவர் பின்னால் பேசிய செய்தியை நான் சொல்றேன். அவர் சொல்லும் போதே செல்யூட் அடிக்கிற கதையோட தான் அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறாரு. உங்களை பார்த்து தோற்கடிக்க முடியாத ராணுவம் என்று பேசப்படுகிறவர்கள் செல்யூட் அடித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்தியை மட்டும் சொல்லாம அவர் சொல்றாரு, முஜாஹிதீன்களும் அவர்களுடைய தளபதிகளும் நலமாக இருக்கிறார்கள். எப்படி ஆனாங்க, என்ன ஆனாங்க என்கிற செய்தி இருக்குதா இல்லையா? அவர் சொல்றாரு, இந்த அபூ உபைதா மௌத்தா போயிட்டாரு, அவரை கொண்டுட்டாங்கங்கிற செய்திகள் வந்தா இன்னை இன்னைக்கு எப்படி ஷேக் சாலிஹ் அவங்க கொல்லப்பட்டிருக்கிறாங்களோ அந்த செய்தி எப்படி ஹமாஸ் ஒத்துக்கொண்டிருக்குதோ அது மாதிரி ஒத்துக்கொண்டுருவாங்க. ஆனா அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, உங்களுடைய முஜாஹிதீன்களும் உங்களுடைய தலைவர்களும் நலமாக இருக்கிறார்கள். வெளிப்படையாக யார் கொல்லப்பட்டிருக்கிறதாக சொல்லப்படுகிறதோ அவர்களை தவிர வேற அத்தனை பேருமே நலமாகத்தான் இருக்கிறார்கள் என்கிற செய்தியை சொல்லிவிட்டு, அவர்கள் தங்களுடைய தலைமை பொறுப்புகளையும் அனைத்து பொறுப்புகளையும் திறமையாக செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நான் நம்முடைய தேசத்திற்கு உறுதியாக சொல்லிக் கொள்கிறேன். அவங்க அவங்களுடைய பணியை மிகச்சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள், கவலைப்படாதீர்கள் என்கிற செய்தியை இஸ்மாயில் ஹனியா நெஞ்ச பிசிஞ்செடுக்கிற மாதிரி ஒரு செய்தியை இன்றைக்கு அந்த மக்களுக்கு சொல்லிவிட்டு சொல்கிறார். இரண்டாவது கட்டத்திலிருந்து மூன்றாவது கட்டத்திற்கு நகர்ந்து நாம் எழுந்துவிடக் கூடாது என்பதற்கான புதிய தாக்குதல் யுக்தி யுக்திகளை முன்னெடுக்கப் போவதாக israel சொல்லிக் கொண்டிருக்கிறது. அந்த மூன்றாம் கட்ட அவர்களுடைய தாக்குதல்களும் கண்டிப்பாக தோல்வியில் தான் முடிய போகிறது. பாலஸ்தீனத்தினுடைய மாவீரர்கள், காசாவினுடைய மாவீரர்கள், கஸ்ஸாமினுடைய மாவீரர்கள், மற்ற அனைத்து எதிர்ப்பு பிரிவுகளுடைய மாவீரர்களும் இன்று வரலாற்றை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அன்பான சுதந்திரமான பாலஸ்தீனம் உருவாகுவதற்கான புதிய அடித்தளத்தை அவர்கள் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்தியை ஷேக் இஸ்மாயில் ஹனியா இன்றைக்கு ஊடகங்களுக்கு சொன்னது மட்டுமல்லாம, எங்களுடைய மக்களுடைய விருப்பத்திற்கு பதிலளிப்பதை தவிர இனி வேறு எந்த வழியும் israel உக்கு கிடையாது அப்படிங்கிறார். எங்க மக்கள் எதை விரும்புறாங்களோ அதைத்தான் நீங்கள் செய்ய வேண்டிய நிர்பந்தம் இருக்கிறது. அதிலே முதன்மையானது என்னன்னு சொன்னா, ஜெருசலமை தலைநகராக கொண்ட சுதந்திர பாலஸ்தீனம் தான் எங்களுக்கு வேண்டும் என்கிறார் இஸ்மாயில் ஹனியா. அது மட்டுமல்லாம சொல்றார், மக்களுக்கு சொல்கிறார், மக்களே, இந்த காலகட்டம் என்பது, தற்போதைய நாட்கள் என்பது வேதனையானவை, கடினமான நாட்களாக இருக்கிறது என்கிறதை நாங்களும் உணர்கிறோம். நீங்கள் கஷ்டத்திற்கு மேல் கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கிறீர்கள், ஆனால் இவையும் கடந்து போகும், பொறுமையாக கடந்து செல்லுங்கள். இன்ஷா அல்லாஹ் எங்களுடைய மக்கள் அவர்கள் இடம்பெயர்ந்த வீடுகளுக்கே திரும்பி செல்லுகிற காலம் வரும், அவர்கள் திரும்புவார்கள். israel அழித்ததை மீண்டும் கட்டியெழுப்ப நாங்கள் அத்தனை பேரும் உங்களோடு கைகோர்ப்போம் சகோதரர்களே, நமக்கு அந்த காலம் வரும், பொறுத்திருங்கள் என்று சொல்லிவிட்டு சொல்கிறார். எங்களுடைய மக்கள் அவர்களுடைய தேவைகளை பெற்றுக்கொள்வதற்காகவும் சுதந்திரத்தை அனுபவிப்பதற்காகவும் நாங்கள் எல்லோரோடும் சேர்ந்து இருபத்தி நான்கு மணி நேரமும் உழைத்துக் கொண்டிருக்கிறோம். எங்க மக்களுடைய தேவைகளை நிறைவேற்ற பாடுபடுறோம், சுதந்திரத்தை எப்படியாவது பெறணுங்கிறதுக்காக தான் நாங்கள் பாடுபட்டிருக்கிறோம். மக்களே, உங்களோடு நாங்கள் இருக்கிறோம், பொறுத்துக் கொள்ளுங்கள் என்கிற உபதேசத்தை நாட்டு மக்களுக்கு சொன்னது மட்டுமல்லாமல், ஒரு தலைவராக, ஒரு தளபதியாக அவர் இறுதியிலே சொன்ன ஒரு வார்த்தை பார்ப்பதற்கு கண்கலங்க வைக்கிறது. அவர் சொல்லுகிறார், அதே நேரத்தில் இந்த துன்பங்களுக்கு முழு பொறுப்பையும் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். நாங்கள் உங்களுக்காகத்தான் போராடிக்கிட்டு இருக்கிறோம், நாட்டுக்கு சுதந்திரத்துக்காகத்தான் போராடிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் பொதுமக்கள் நீங்கள் மரணித்துக் கொண்டிருக்கிறீர்கள், இதற்கு யார் பொறுப்பு என்ற ஒரு கேள்வி வந்தால் அதற்கு நாங்கள் தான் பொறுப்பு, நாங்கள் வேறு யாரையும் கை நீட்ட விரும்பவில்லை என்கிறார். இது ஒரு தலைவனுக்குரிய ஒரு பண்பு, இது ஒரு தளபதிக்குரிய ஒரு பண்பு. அவன் செஞ்சான் இவன் செஞ்சான் கையேற்க கையை நீட்டாமல் நாங்கள் பொறுப்பெடுக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார் இஸ்மாயில் ஹனியா. இப்படி அவர் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய முக்கியமான அறிக்கையிலே அவர் சொல்லியிருக்கிறார். அதே நேரத்தில் மேரியூ செய்தித்தாள் இன்றைக்கு ஒரு முக்கியமான செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். அதில் அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, israel உடைய துணை தளபதிகள் ஒருவராக இருக்கக்கூடிய இட்ஷாக் பாரிக் என்கிறவர் சொல்லக்கூடிய ஒரு பேட்டி அவங்க ஒளிபரப்பி இருக்கிறாங்க. அதுல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, israel ஒரு தீய வட்டத்திற்குள் நுழைந்து விட்டது அப்படிங்கிறாரு. ஒரு தவிர்க்க முடியாத ஒரு வட்டத்துக்குள்ள israel சிக்கிக்கிட்டு இருக்குது. ஹமாஸை ஒழிப்போம், கைதிகளை மீட்டு கொண்டு வருவோம் காஸ் என்று சொன்னவர்கள் காசாவினுடைய சேற்றுக்குள் மூழ்கி கொண்டிருக்கிறார்கள் என்கிறார் இஸ்ரேலுடைய படையினுடைய துணை தளபதிகளில் ஒருவராக இருக்கக்கூடிய இட்ஷாக் பாரிக் என்பவர். சொல்வது மட்டுமல்லாமல் அவர் என்ன சொல்றாருன்னா, தெற்கு காசாவில் இருக்கக்கூடிய ரஃபாவுல நுழைய இஸ்ரேலுக்கு விருப்பமே இல்லை, ரஃபாவுக்கு உள்ள போறதுக்கு israel விரும்பல அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன் என்று சொல்லிட்டு அவர் சொல்றாரு. ஏன்னு கேட்டா, அங்கு முழு கட்டுப்பாட்டையும் hamas வைத்துக் கொண்டிருக்கிறது, இவர்களால் அங்கே உள்ள நுழைய முடியாமல் இருக்கிறது. காசாவினுடைய சேற்றுக்குள் மூழ்குவதை தவிர இவர்களுக்கு வேறு வழி இல்லாமல் இருக்கிறது. இந்த சண்டை ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு மிகப்பெரிய இழப்புகளை தந்து கொண்டிருக்கிறது என்கிறார் இஸ்ரேலுடைய துணை தளபதிகளில் ஒருவராக இருக்கிறவர். அது மட்டுமல்லாமல் வெடிபொருட்களில் இருந்து நாங்கள் தப்ப முடியவில்லை, அவர்களுடைய பொறிகளில் இருந்து நாங்கள் தப்ப முடியவில்லை, ஒரு தீய வட்டம் எங்களை சுற்றி உருவாக்கப்பட்டிருக்கிறது, அதிலிருந்து வெளியேறுவதற்கு வழியே இல்லை என்கிறார் இட்ஷாக் பாரிக் என்கிற இஸ்ரேலுடைய துணை தளபதிகளில் ஒருவர். இப்படியான ஒரு செய்தியும் இன்றைக்கு மாரிவ் செய்தித்தாள் வெளியிட்டிருக்கிறது என்கிற செய்தியை நம்ம பார்க்க முடியும். அவர்களுடைய ஊடகங்களே அவர்களை காரி துப்புகிற நிலை ஏற்பட்டிருக்கிறது. எனவே இன்றைக்கு கஸ்ஸாமினுடைய தளபதி கொல்லப்பட்டிருக்கிற அதே நேரத்தில் அவர் கொல்லப்பட்டதற்காக பழி தீர்க்கிற தாறுமாறான தாக்குதல்களை கஸ்ஸாம் ஆரம்பித்திருக்கிறார்கள். அதனுடைய வீடியோக்கள் வந்திருக்கிறது. அந்த வீடியோக்களை நம்ம ரம்பிள்ல போட்டுருவோம், நீங்க தாராளமாக அதுல பார்த்துக்கலாம். ஏன்னா இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய வீடியோக்களை நம்ம இதுல இணைக்க முடியாத ஒரு நிர்பந்தம் இருக்கிறது. அதனால் அதை நம்ம அங்க போட்டுருவோம், அங்க பார்த்துக்கிறோங்க. இந்த சுதந்திர போராட்டம் கண்டிப்பாக வெற்றி நடை போடுகிறது இன்ஷா அல்லாஹ். வெற்றி பெறும், வெற்றியை நோக்கித்தான் போகிறது என்பதில் யாருக்கும் எவ்வித மாற்று கருத்துக்களும் இருக்க முடியாது. சர்வதேசமே இப்போது காசாவை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறது என்கிற நேரத்தில் பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திர தேசமாக மாற வேண்டும் என்பதுதான் நம்முடைய அனைவருடைய ஒரு கோரிக்கையாகவும் இருக்கிறது. எனவே அந்த மக்களுக்காக பிரார்த்தனை செய்வதுதான் நம்முடைய முதன்மை கடமை. அதை தாண்டி ஜனநாயக ரீதியில் நம்மால் முடிந்ததை நாம் செய்ய வேண்டும் என்பதையும் கூறிக்கொண்டு முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.